வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவிக்கு பக்கத்தில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு ரெண்டு பக்கம் ரோடோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் 37 சென்ட்டு. இது குற்றாலம் மெயின் அருவி. இந்த மெயின் அருவிலேருந்து புலி அருவி, டைகர் ஃபால்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இதான் டைகர் ஃபால்ஸு. சின்ன குழந்தைய வரைக்கும் என்ஜாய் பண்ணி குளிக்கக்கூடிய இடம். இதுலேயே 3 பிரிவாக தண்ணி விழுந்துட்டு இருக்கும் எப்போவுமே சீசன் டயத்தில். ஹில் வியூ சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த புலி அருவியோட என்ட்ரன்ஸில் இருக்குது நாம் பார்க்க போகிற இடம். ரெண்டு பக்கம் ரோடு. ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு குற்றாலம் ஓல்டு குற்றாலம் போகிற ரோடு, ஒரு ரோடு புலி அருவிக்கு வர ரோடு. இந்த வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டி மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். கிளைமேட் சூப்பராக இருக்குது. சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு வேறு லெவலில் இருக்குது. இது மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் ரெண்டு பக்கம் ரோடு, 3 பக்கம் ரோடுன்னு சொல்லலாம். 3 பக்கம் ரோடோட ஒரு சூப்பரான இடம், ஒரு ப்ரைம் லொக்கேஷன், மெயினான ஏரியா. இதுதான் இடம் கரெக்டாக. நீங்கள் lodge, resort, guest house, farm house எதுனாலும் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். மார்க் பண்ணி காட்டுறது தான் இடம். 37 சென்ட், ரெண்டு பக்கம் ரோடு. நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கலாம். அந்த பக்கம் ரோட்லேயும் வாங்கிக்கலாம், இந்த பக்கம் ரோட்லேயும் வாங்கிக்கலாம், மொத்தமானாலும் வாங்கிக்கலாம், இல்லை 5 சென்டாக வாங்கிக்கலாம், இல்லை 10 சென்டாக வாங்கிக்கலாம். எப்படினாலும் தருவாங்க. ரோட்டு மேலே இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸ்லேயே வாங்கி தரோம். பிரித்து பிரித்து வாங்கினா பெரிய அளவில் நெகோசியபிள் பண்ண மாட்டாங்க, ஆனால் நெகோசியபிள் தான். இந்த இடத்துல இருந்து வியூ பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஹில் வியூ அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மலை அடிவாரத்திலே இருக்க மாதிரியே இருக்கும் ஃபீலிங். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லாட்ஜு, ரிசார்ட்டு, ஃபார்ம் ஹவுஸு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காரைக்குடி ஃபார்ம் ஹவுஸு. நிறைய ஷூட்டிங் இந்த வீட்டில் தான் எடுப்பாங்க. இது பக்கத்தில் இருக்குது. இந்த மரங்களுக்கு நடுவில் தான் இந்த புலியருவி இருக்குது, டைகர் ஃபால்ஸு. இங்கேருந்து கரெக்டாக இது உங்களுக்கு குற்றாலம் மெயின் அருவியிலிருந்து பழைய குற்றாலம் போகிற ஜங்ஷனு எல்லாருக்குமே தெரியும். பழைய குற்றாலம் விளக்கும்பாங்க இதை. நீங்கள் பழைய குற்றாலம் போனால் இந்த வழியாக தான் போகணும். வியூ தான் சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இது மெயின் அருவி இங்கேருந்து 1 கிலோமீட்ரு, இங்கேருந்து அரை கிலோமீட்டரில் டைகர் ஃபால்ஸு, ஒரு 3 கிலோமீட்டரில் ஓல்டு குற்றாலம் ஃபால்ஸ் வரும். இங்கேருந்து கரெக்டாக நடந்து போகிற தூரத்தில் தான் டைகர் ஃபால்ஸ் இருக்குது. இதுதான் மெயின் டைகர் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸு. ரெண்டு பக்கம் ரோடு, இது ஒன்று 3 பக்கம் ரோடு மொத்தம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஒரு 250 அடி. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. பிரித்து கொடுக்கும்போது உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வாங்கிக்கலாம். இது தமிழ்நாடு போக்குவரத்து துறையோட கெஸ்ட் ஹவுஸு, விருந்தினர் மாளிகை. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே guest house, farm house, resort இப்படி நல்லா இருக்கும். குற்றாலம் பக்கத்தில் இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை விட ஒரு நல்ல இடம் உங்களுக்கு சத்தியமாக கிடைக்காது. அந்த அளவுக்கு மெயினான லொக்கேஷனில் மெயின் ஏரியாவில் சூப்பரான இடம். டைகர் ஃபால்ஸ் இங்கேருந்து கரெக்டாக 200 மீட்டரில் 300 மீட்டர் இருக்கும், நடந்து போயிடலாம். இங்கிட்ட ஒரு கெஸ்ட் ஹவுஸை கட்டி டைகர் ஃபால்ஸில் அப்படியே குளிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம், மன அமைதியாக இருக்கும். மலை இயற்கை சூழலில் ஒரு நல்ல இடம். இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
200 250 அடி இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு வரைக்கும் இருக்குது. அந்த பைக் நிற்க இடம் வரைக்கும் நம்ம இடம்தான். ஒரு நல்ல ப்ரைம் லொக்கேஷன். நீங்கள் Courtallam, old Courtallam, Tiger Falls வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இதை பார்க்காம போகவே முடியாது, கிராஸ் பண்ணாமல் போகவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு மெயின் ஏரியாவில் நல்ல இடம். வியூ தான் செம்மையாக இருக்கும். நேரில் வந்து இடத்த பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். மொத்தம் 37 சென்ட் இருக்குது. நீங்கள் எந்த ரோட்டு வேலைனாலும் வாங்கிக்கலாம், இல்லை அந்த ரோட்டு மேலேனாலும் வாங்கிக்கலாம், இல்லை எந்த பக்கம் உங்களுக்கு தேவையோ அந்த பக்கம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு மெயின் ரோடு அப்படிங்கிறனால பிரிச்சே கொடுக்குறாங்க. நீங்கள் 5 சென்ட்டாக வாங்கிக்கலாம், 10 சென்ட்டாக வாங்கிக்கலாம், 3 சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமானாலும் வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடம். நீங்கள் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டலு, கடைகள் இந்த மாதிரி கட்டி ரெண்டலுக்கு விடலாம். அந்த பக்கம் நீங்கள் லாட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம், எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல இடம். இது உள்ளே வர ஒரு ரோடு, புளியருவிக்கு வர ரோடு. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ரேட்டு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நீங்கள் மெயின் ரோட்டில் வாங்கினாலும் சரி, இல்லை உள்ள உள்ள ரோட்டில் வாங்கினாலும் சரி, 8 லட்ச ரூபா தான் சென்ட்டுக்கு. நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.